twelfth old tamil இது செய்நன்றி அறிதல் அதிகாரம் பார்த்துட்டோம். இன்றைக்கி பொறையுடைமை அதிகாரம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குறள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அடுத்து பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இன்மையுள் இன்மை வரு விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். ஒறுத்தாரை யொன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரைப் பொன்போற் பொதிந்து. ஒறுத்தார் ஒறுத்தார்க் கொருநாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றும் துணையும் புகழ். அடுத்து திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோநொந்து அறனல்ல செய்யாமை நன்று. மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாந்தன் தகுதியால் வென்று விடல். துறந்தாரின் தூய்மை யுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். உண்ணாது நோற்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னாச் சொன்னோர்ப் பாரின் பின். அவ்வளோதான், குறள் முடிஞ்சிருச்சு. அடுத்து சொற்பொருள் பார்க்கலாம். அகழ்வாரைனா தோண்டுபவரை, அகழ்வாரைனா தோண்டுபவரை அப்படின்னு பொருள். தாங்கும்னா பொறுத்து கொள்வது, இகழ்வார்னா அவமதிப்பு, இகழ்ந்து பேசுறது. அடுத்து பொறுத்தல்னா மன்னித்தல், தலைனா சிறந்த அறம், தலைங்கிறது சிறந்த அறம், பொறுத்தல்னா மன்னித்தல் சொல்லிடலாம். அகழ்வார்னா அகழ்வாராய்ச்சி மாதிரி அகழ்றது, தோண்டுபவர். அடுத்து செகண்ட் குறளில் வந்து பொறுத்தல்னா மன்னிக்க அப்படின்னு வருது. அடுத்து இறப்பினா பிறர் செய்த அவமதிப்பை, பொறுத்தல் இறப்பினை என்றும் வருதா, அதான் பொறுக்கிறனா மன்னிக்கிறது, இறப்பினை இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த அவமதிப்பை. இன்மைங்கிறது வறுமை நல்லா தெரியும், புது புக்கிலே இருக்குது. ஒரால்னா நீக்குதல், ஒரு ஆளை நீக்கிடணும். வன்மைனா வலிமை, பார்த்துக்குங்க ரெண்டு சுழி இன்னும் வந்திருக்கு வலிமை, மூணு சுழினா கொடை மாதிரி வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் மடவார்னா அறிவிலிகள், அறிவில்லாதவங்க. பொறைனாலே பொறுமை, அதாவது பொறுத்தல். விருந்துனா புதியவராய் புதியராய் வந்தவர், புதுசாக வந்தவங்களுக்கு தான் விருந்து கொடுப்போம், அவ்வளோதான். நிறைனா சால்பு, நிறைய வாட்டி பார்த்துட்டோம், நிறைய பேர் சால் போடுவாங்க. ஸோ சால்பு பண்பு இது மாதிரி வரும். நீங்காமைனா விலகாமல் இருக்கிறது. ஒருத்தாரை அப்படின்னா தண்டித்தவரை, ஒருத்தரை தண்டிக்கணும், அதான் ஒருத்தாரைனா தண்டித்தவரை. ஒன்றாகனா ஒரு பொருளாக, ஒவ்வொரு பொருளாக ஒன்று ஒன்றாக அடுக்கி வைங்க, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். ஒன்றாகனா ஒரு பொருளாக. பொதிந்து வைப்பர் அப்படின்னா பொதிந்து வைப்பர்னா இடைவிடாது மனத்துள் கொள்வர். பொன்றும்னா அழியும், பொன்றும் துணையும்னா அழியும் அளவும். அப்போ பொன்றும்னா அழியும், பொன்றும் துணையும்னா அழியும் அளவும். அதில் இந்த பொண்ணுன்னு வருதுல்ல, பொன் வந்து எப்போதுமே அழிஞ்சு போயிடும். ஏன்னா அது நகை மாதிரி தானே வரும் இந்த பொண்ணுங்கிறது. அப்போனா அழியும். பொன்றும் துணைனா அழியும் அளவும் அப்படி வந்துச்சு. திறன் அல்ல அப்படின்னா செய்யத்தகாத கொடியவற்றை. திறன் அல்லனா செய்யத்தகாத இல்லைன்னா கொடியவற்றை அப்படின்னு பொருள் சொல்லலாம். நோ நொந்து, நொந்துனாலே வருந்துறது. ஸோ துன்பத்திற்கு வருந்தி. மிகுதியான் செ மிகுதியான் செய்தாரை வருமா? அப்போ மிகுதியானா மனச்செருக்கால். நிறைய பேருக்கு வந்து எது மிகுதியாக இருக்குதுன்னா மனச்செருக்கு தான் மிகுதியாக இருக்குது. அடுத்து மிக்கவைனா தீங்குகள், தீங்குகள் மிக்கவை. தகுதியானா பொறுமையான், பொறுமை தகுதி தான் நமக்கு வந்து பொறுமையான தகுதி வேணும். விடல்னா விடுக, விட்டுடுக, அது மாதிரி யோசிச்சுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் துறந்தாரின் அப்படின்னா பற்றற்றவர் போல், அதாவது துறந்து போகிறது, எதுவுமே எது மேலுமே பற்று இல்லாமல். அதுக்கப்புறம் இறந்தார்னா நெறியை கடந்தவரது. இறந்தார்னா நெறியை கடந்தவரது. சாரி, இறந்தார் அப்படின்னா நெறியை கடந்தவரது. இன்னானா தீய, இன்னானாலே கடுஞ்சொல் தீய சொல் இது மாதிரி தான் வரும். நோக்கிப்பவர் அப்படின்னாலே பொறுப்பவர். நோற்பார்னாலும் பொறுப்பவர், நோக்கிப்பவர்னாலும் பொறுப்பவர். உண்ணாது அப்படின்னா உணவை தவிர்த்து உண்ணாமல் இருக்கிறது. இதான் சொற்பொருள், அவ்வளோதான். அடுத்து இலக்கணம் பார்த்தோம்னா அகழ்வார் இகழ்வார் ஆர் ஆர் வினையால் அணையும் பெயர்கள். பொறுத்தல் அல் வருதா தொழிற்பெயர். ஃபஸ்ட்டு குறள் என்னது? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அப்போ அதில் போலங்கிற உருபு வந்து வெளிப்படையாக வருதா? ஸோ ஃபஸ்ட்டு குறள் வந்து உவமை அணி இடம்பெற்றுள்ளது. அடுத்து மறத்தல்ங்கிறது தொழிற்பெயர். அதே மாதிரி இது மட்டும் செகண்ட் குறளில் பார்த்துக்கிறோம். இங்கே பொறுத்தல்ங்கிறது அல் இற்று வியங்கோள் வினைமுற்று. இங்கே பொறுத்தல்ங்கிறது என்ன பொருளை தருனா மன்னிக்க அப்படிங்கிற பொருளை தருது. ஸோ அதனால் அல் இற்று வியங்கோள் வினைமுற்றுன்னு சொல்கிறாங்க. நன்று அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்று. நம்ம எதையாவது குறிப்பாக தான் நல்லா இருக்குது, நன்று நன்று அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் நன்றுனா குறிப்பு வினைமுற்று. விருந்துங்கிறது பண்பாகு பெயர். விருந்து செய்கிறது வந்து தமிழ் மக்களோட பண்பாடு, அதான் விருந்துனா பண்பாகு பெயர். ஒரால் பொறை இதெல்லாம் தொழிற்பெயர். ஒரால் பொறைனா பொறுத்தல் அல் வந்துடும். ஒரால்னா வந்து தவிர்க்கிறதா ஏதோ பொருள் வந்துருச்சே. ஒரு மூணாவது குறள் இந்தா இருக்குது. ஒரால்னா நீக்குதல். ஒரால்னா நீக்குதல், அதனால தான் அல் வருதா, அதனால தான் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது குறளில் வந்து எடுத்துக்காட்டு உவமையணி அமைந்துள்ளது. மூணாவது குறளில் வந்து என்னதுன்னா இன்மையில் இன்மை விருந்தொரால் வன்மையில் வன்மை மடவார் பொறை. இதில் வந்து ஃபஸ்ட்டு குறள் வந்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல உவமை அணி வந்திருக்குது. மூணாவது குறளில் இன்மையில் இன்மை விருந்தொரால் வன்மையில் வன்மை மடவார் பொறை. இதில் வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி வந்திருக்கு. அப்படின்னா இன்மைனா வறுமை. இப்போ வறுமை விருந்து இது ரெண்டும் வந்துச்சுனாலே நமக்கு வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. இந்த குறளை கொடுத்து இல்லை என்ன அணின்னு கேட்கலாம். எடுத்துக்காட்டு உவமை அணி இது எப்படி வச்சுக்கலாம்னா இன்மைனா வர வறுமையா. இப்போ வறுமையிலையும் விருந்து, விருந்துனாலே ஏதாவது எடுத்து கொடுக்குறதானே, ஏதாவது எடுத்து சமைக்கிறதா, அதனால் எடுத்து வருதா. ஸோ எடுத்துனாலே எடுத்துக்காட்டு உவமையணி. ஓகே, நெக்ஸ்ட்டு நாலாவது. அடுத்து நீங்காமை அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர். நீங்காமை மை விகுதி வருது தொழிற்பெயர். இது வந்து எதிர்மறை தொழிற்பெயர். போற்றி ஈ வினையெச்சம். ஒழுகப்படுங்கிறது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்றான். இது நல்லா பார்த்துக்கணும். ஒழுகப்படுங்கிறது செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஒழுகப்படும், ஒழுகுது. சரி, ஒழுகப்படும்னா ஒழுகுது, அதை வந்து சரி செய்யி, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒழுகப்படும்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஒருத்தார் வினையால் அணையும் பெயர், பிரச்சனை இல்லை. பொதிந்து ஊ வினையெச்சம். வையார் அப்படின்னா எதிர்மறை பலர்பால் வினைமுற்று. இது மாதிரி கொஞ்சம் குழப்புற மாதிரி உள்ளதான் பார்க்கணும். வையார்னா எதிர்மறை பலர்பால் வினைமுற்று. பொறுத்தார் வினையால் அணையும் பெயர். அடுத்து வந்து பொன்றும், இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பெயரெச்சமாக. பொன்றும்னா என்ன பொருள் வந்து சொற்பொருளை பார்த்தா அழியும். இங்கே வந்து பொன்றுங்கிறது பெயரெச்சம். பொன்றும்ல பொண்ணு தானே வச்சுக்கணும் அழியும்னு. அப்போ இங்கே பொண்ணு வந்து பொண்ணோட பேர் என்ன, அந்த அணிகலனோட பேர் என்ன, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பொண்ணுனா பேர் என்ன, பெயரெச்சம். தற்பிறர், இதுவும் கொஞ்சம் இது ஏழாம் வேற்றுமை தொகையா. தற்பிறருங்கிறது ஏழாம் வேற்றுமை தொகை. செய்யினும் அப்படிங்கிறது சிறப்பு உம்மை, சிறப்பாக செய்யி அப்போனா செய்யினும்னா சிறப்பு உம்மை. நொந்து ஊ வினையெச்சம். அரண்கிறது ஈற்றுப்பொருள், அதாவது அறம் அரண், இம்மு இன்னு ரெண்டுமே ஒரே மீனிங் தான் வரும். அறம் பொருள் தான் தருது, அதனால் வந்து அது ஈற்றுப்பொலி. இன்னு வந்தாலும் இம்மு வந்தாலும் பொருள் மாறாது. செய்தாரை செய்தார் அப்போனா வினையால் அணையும் பெயர். விடல்னா விடுக. ஸோ ஆ கானாலே நமக்கு வியங்கோள் வினைமுற்று வந்துடும். இங்கே வந்து விடல்ங்கிறது அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று. துறந்தார்ங்கிறது வினையால் அணையும் பெயர். இன்னாச்சொல் அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இன்னாச்சொல்ங்கிறது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். நோக்கிப்பவர் அப்படின்னா வினையால் அணையும் பெயர் அர்ரு. உண்ணாது அப்படின்னா எதிர்மறை வினையெச்சம். அறிவுடைமை நாளைக்கு பார்ப்போம்.